அன்பிற்கினிய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிநேகிதன் மகேந்திரன். நீரின்றி அமையாது உலகு. பூமி பந்தத்தில் பரந்து விரிந்து கடல்கள் காணப்பட்டாலும் உப்பு தண்ணீரை குடிக்க முடியாது. பூமியில் காணப்படும் தண்ணீரில் 3% மட்டுமே நன்னீர். இதிலும் 2/3 பங்கு உறைந்த பனிப்பாறைகளில் மனிதர்கள் பயன்படுத்த முடியாத நிலையில் இருக்கிறது. இன்றைக்கும் தண்ணீருக்காக மாநிலங்களுக்கிடையிலும் நாடுகளுக்கிடையிலும் கூட பிரச்சனைகள் எழுந்த வண்ணமே இருக்கின்றது. சுற்றுச்சூழல் ஆய்வு நிறுவனங்களின் புள்ளி விவரங்களின்படி உலகெங்கிலும் சுமார் 1.1 பில்லியன் மக்கள் தண்ணீர் கிடைக்காமல் இருக்கின்றனர். மேலும் மொத்தம் 2.7 பில்லியன் மக்கள் வருடத்தில் குறைந்தது ஒரு மாதமாவது தண்ணீர் பற்றாக்குறையை சந்திக்கின்றனர். தூய குடிநீர் கிடைக்காமல் 2.4 பில்லியன் மக்கள் காலரா மற்றும் டைபாய்டு காய்ச்சல், நீரால் பரவும் பிற நோய்களுக்கு ஆளாகிறார்கள். சுகாதாரமற்ற குடிநீரை அருந்துவதன் காரணமாக ஒவ்வொரு ஆண்டும் 2 பில்லியன் மக்கள், பெரும்பாலும் குழந்தைகள், வயிற்றுப்போக்கு நோய்களால் மட்டும் இறக்கின்றனர். நீர்நிலைகளை மிக கவனமாக பாதுகாக்க இயலாததால் உலகளவில் பல்வேறு நாடுகளில் ஆறுகள், ஏரிகள் மற்றும் நீர்நிலைகள் வறண்டு அல்லது பயன்படுத்த முடியாத அளவுக்கு மாசுபட்டு விட்டன. உலகில் பாதிக்கும் மேற்பட்ட ஈரநிலங்கள் மறைந்துவிட்டன. அதிக நீரை பயன்படுத்தும் பாரம்பரிய பாசன முறைகள் கைவிட்டு சிக்கன பாசன முறைகளை பயன்படுத்தாததால் விவசாய பயிர் உற்பத்திக்கு அதிக அளவில் நீர் வீணாகிறது. தற்போதைய நுகர்வு விகிதத்தில் இந்த நிலைமை தொடர்ந்தால் 2025ஆம் ஆண்டுக்குள் உலக மக்கள் தொகையில் 2/3 பங்கு மக்கள் தண்ணீர் பற்றாக்குறையை சந்திக்க நேரிடும். மனிதர்களின் அன்றாட வாழ்வும் பாதிக்கப்படும் என்று உலகளாவிய சுற்றுச்சூழல் அமைப்பு எச்சரித்து வருகின்றது. எனவே நீரின்றி எந்த உயிரும் வாழ முடியாது. தவித்த வாய்க்கு தண்ணீர் இல்லாமல் போகும் நிலையை தவிர்க்க அனைவரும் தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்துவோம். ஒரு துளி நீர் அது நம் உயிர் நீர். தண்ணீரை தங்கம் போல் சேகரிப்போம். அன்புடன் உங்கள் சிநேகிதன் மகேந்திரன். நடப்பவை நல்லவையாகட்டும்.